வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் முதல் நாள். ரொம்ப அழகா மாணிக்க வாசகர் சிவபெருமானுடைய பெருமைகளை பாவை நோன்பு நோக்கிற பெண்கள் மூலமா பாடுறார். எப்படி தெரியுமா? ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகா பாடுறார். இந்த உலகத்துல தோன்றின எல்லா உயிருக்கும் தோற்றமும் உண்டு, முடிவும் உண்டு. ஆனா எம்பெருமானுக்கு முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஆதியும் அந்தமும் இல்லாத அரும் பெரும் ஜோதியா திருவண்ணாமலையில காட்சி கொடுத்தார். பெருமாளும் பிரம்மனும் அடியையும் முடியையும் தேடி அவர்களுக்கு காட்சி கொடுக்காத சிவபெருமான் திருவண்ணாமலையில ஜோதி பிழம்பா வந்து நின்னார் இல்லையா? அந்த சிவபெருமானுடைய அவனுடைய வீர கழலினுடைய பெருமைகளை எல்லாம் நாங்க பாடிக்கிட்டே வரோம். அழகிய வாளை போன்ற கண்களை உடைய பெண்ணே, நீ மட்டும் என்ன இந்த பாட்டெல்லாம் காதுல வாங்கிட்டு பொய் தூக்கம் தூங்கிட்டு இருக்க, எழுந்து வராம இப்படி பண்ணலாமா? நீ எந்திரிச்சு வா அப்படின்னு ரொம்ப அழகா அந்த பாவை பெண்கள்லாம் அந்த பெண்ணை கூப்பிடுறாங்க. நாங்க இவ்வளவு நேரம் சிவபெருமானுடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு அவருடைய புகழெல்லாம் பாடிட்டே வரோமே, இதெல்லாம் உன் காதுல வந்து விழலையா? உன் காது என்ன செவிடா போச்சா? அப்ப இதெல்லாம் கேட்டும் கூட நீ பொய் தூக்கம் தானே தூங்கிட்டு இருக்க, அதனால சீக்கிரம் எந்திரிச்சு வா. நாங்க பாடுறதெல்லாம் கேட்டுட்டு ஒரு அழகான பெண் மலர் படுக்கையில இருந்து எந்திரிச்சு விம்மி விம்மி அழுது புரண்டு கீழே விழுந்து மூர்ச்சை ஆயிட்டா. அப்பேற்பட்ட பெருமையுடைய சிவபெருமானுடைய திருநாமங்களை நாங்க பாடிக்கிட்டே வரோம், அவருடைய புகழையெல்லாம் பாடிக்கிட்டே வரோம். நீயும் அவருடைய பெருமைகளை எல்லாம் பாடி புண்ணியம் சேர்த்துக்கணும் இல்லையா? அதனால நீயும் எழுந்து எம்பெருமானுடைய புகழினை பெறுவதற்கு, அவருடைய அருளினை பெறுவதற்கு எழுந்து வான்னு பாவை பெண்கள்லாம் ரொம்ப அழகா கூப்பிடுற மாதிரி மாணிக்க வாசகர் பாடியிருப்பார். நீங்களும் இந்த நல்ல நாள்ல சிவபெருமானுடைய புகழை பாடி அவருடைய திருவருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.